இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு தற்பொழுது பெரும் சவால் ஒன்று இருக்கின்றது. சீனாவிற்கு செல்வதா இந்தியாவிற்கு செல்வதா என்பதே அவருக்கு இருக்கின்ற பெரிய சவாலாக இருக்கின்றது. இதில் சீனாவுக்கு சென்றால் என்ன, இந்தியாவுக்கு சென்றால் என்ன என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஆனால் அதிலேதான் சர்வதேச அரசியலின் ஒட்டுமொத்த நகர்வும் இருக்கின்றது. அதுதான் அனுரையினை முன்னெடுத்து செல்ல இருக்கின்ற அரசியலில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது. இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதியாக செயற்பட்டு வருகின்றார். ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் முறைகேடாக செயற்பட்டவர்களுக்கு எதிராகவும் பல விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார். அது தவிர பல்வேறு சட்டங்கள் போடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலைத்தான் அனுரகுமார திசநாயக்கவிற்கு முன்னால் பாரிய சவால் ஒன்று இருக்கின்றது. அந்த சவால் என்னவென்று சொன்னால், முதல் முறையாக வெளிநாட்டுக்கு பயணம் செல்கின்றோம், அது இந்தியாவிற்கு செல்வதா அல்லது சீனாவிற்கு செல்வதா என்பதுதான் தற்பொழுது அவர் முன்னால் இருக்கின்ற பாரிய சவால்களில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர் தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார். அதனைத் தொடர்ந்து உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்பாகவே சீன தரப்பில் அவருக்கு அழைப்பு வந்துவிட்டது, சீனாவிற்கு வாருங்கள் என்று. அதற்கு பிறகாக இந்தியாவும் அவரை அழைத்தது, இந்தியாவிற்கு வாருங்கள் என்று. காலாகாலமாக ஒரு வழக்கம் இருக்கின்றது இந்த ஆசிய நாடுகளுக்குள்ளே. ஆசிய நாடுகளுக்குள் பாகிஸ்தான் தவிர்ந்த ஏனைய நாடுகளிலே யார் ஜனாதிபதியாக பிரதமராக வந்தாலும் அவர்கள் முதல் முறையாக வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டால் அது இந்தியாவாகத்தான் இருக்கும். இது ஒரு சம்பிரதாயமாகவே தொடர்ந்து இருக்கின்றது. ஆனால் அந்த சம்பிரதாயத்தை அண்மையில் மாலத்தீவும் அதேவேளை பங்களாதேசும் உடைத்தெறிந்தது என்பதும் உண்மைதான். ஆனால் இலங்கையில் இருக்கின்ற பாரம்பரியமாக கடந்த காலங்களில் ஆண்டவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற ஒரு செயற்பாடு என்னவென்று சொன்னால், பதவிக்கு வந்தவுடனே முதல் வெளிநாட்டு பயணமாக அவர்கள் இந்தியாவிற்கு செல்வார்கள். அந்த வகையில் தான் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தற்பொழுது இந்தியாவிற்கு செல்ல இருக்கின்றாரா அல்லது சீனாவிற்கு செல்ல இருக்கின்றாரா என்கின்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. இது ஒரு சாதாரண விடயம் போல் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் சீனாவிற்கு சென்றால் அவர் இந்தியாவை புறக்கணிக்கின்றார். ஏற்கனவே இந்தியாவிற்கும் அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இடையிலே ஒரு உரசல் போய்கொண்டிருக்கின்றது. எனவே அவர் இந்தியாவை வெறுக்கின்றார், இந்தியாவை மதிக்கவில்லை, சீன நிலைப்பாட்டை தான் எடுப்பார் என்று பல்வேறு கருத்துக்கள் நிலவும். அதில் உண்மையுமே இருக்கின்றது. அதே போல அவர் இந்தியாவுக்கு சென்றால் சீனாவால் பெரிய அளவு தாக்கம் ஏற்பட போவதில்லை. ஆனால் சீனாவும் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவேதான் அவருக்கு இப்போது எங்கு செல்வது, எந்த நாட்டுக்கு முதல் முறையாக செல்வது என்பது தொடர்பான கேள்வி எழுந்திருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் இன்றைய தினம் இலங்கைக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வருகை தருகின்றார். அவர் கூட இந்த விவகாரம் தொடர்பாக பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் இந்தியாவிற்கு முதல் முறையாக வாருங்கள் என்று அவர் அனுரகுமார திசநாயக்கவுடன் பேசலாம் என்று கூறப்படுகின்றது.
அதனை தாண்டி வடக்கு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடும் தமிழக மீனவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னெடுக்க இருக்கின்றார். அது தொடர்பாகவும் அதைவிட முக்கியமானது இந்தியாவிலே இருக்கின்ற தொழிலதிபரான அதானியின் திட்டங்கள் இங்கு ரத்து செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது காற்றாலை திட்டம் உட்பட பல திட்டங்கள் அதானியின் திட்டங்களுக்கான அனுமதி இங்கு ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது தொடர்பாகவும் அவர் பேசுவார் என்று கூறப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் எந்த நாட்டிற்கு செல்ல இருக்கின்றார் என்பதும், அதனைத் தொடர்ந்து சர்வதேச அரசியல் எவ்வாறு மாறப்போகின்றது என்கின்ற ஒரு விடயத்தையும் காலப்போக்கில் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.